திருட்டு மாங்காய் சாப்பிட்றதுல ஒரு சுகம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நம்ம நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம், நிறைய பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம். அப்படி முடியாதவங்க கண்டிப்பாக வந்துக்கிட்டு அம்மா அப்பாவோ இல்லை வந்து அண்ணனோ அக்காவோ இல்லை யாராவது நம்மளுடைய பழைய நண்பர்கள், வயசு கூடிய நண்பர்கள் அவங்கன்னா வந்துக்கிட்டு சொல்லி கேட்டிருப்போம். திருட்டு மாங்காய் சாப்பிட்றது உண்மையிலே ரொம்ப ருசிங்க. நான் அந்த மாதிரி சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு. எனக்கு பக்கத்தில் ஒரு மாமரம் இருக்குங்க. அந்த மாமரத்தில் நான் போகிறப்ப வரப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதில் வந்து இப்போ தான் சீசன் இல்லையா, அதில் வந்து சின்ன மாம் பிஞ்சு வந்து அப்படியே மரத்தில் இருந்துச்சு. நான் இது எப்பயாவது பெருசானா கண்டிப்பாக சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் போய் பார்க்குறப்ப பக்கத்தில் வேலை செய்கிறவங்களாம் என்ன செஞ்சிருவாங்கன்னா, அந்த மாம் பிஞ்சு இருக்குல்ல அதை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, பிடிங்கி பிடிங்கி திட்டுவாங்க. நான் இப்போ டெய்லியும் போகிறப்ப வரப்ப பார்ப்பேன். அந்த மாமரத்தை வந்துட்டு நான் பார்த்துக்கிட்டே போவேன். என்னடா நமக்கு ஒரு மாம் பிஞ்சோ இல்லை மாங்காய் ஏதாவது பெருசாக கிடைக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தாங்க போவேன். இன்னைக்கு எதர்ச்சியாக வந்துட்டு நம்ம அண்ணன் இருக்காரு, நம்ம அண்ணன் கூட சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போயிட்டு சாப்பிட போகிறப்ப டக்குன்னு அந்த மாமரத்தை பார்த்துட்டே போனேன். சரி, கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நிறைய பிஞ்சு இருந்துச்சு. இன்னைக்கு ஏதாவது பிடிங்கலான்ட்டு போய் பார்த்தா அந்த மாம் பிஞ்சு கூட இல்லைங்க, அதையும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. என்னடா அப்படின்ட்டு போய் திரும்பி ஒரு யூட்டன் எடுத்து அந்த மாமரத்தை பார்த்தா, கவலைப்படாதே நண்பனே, நீ டெய்லி என்னை வந்து பார்த்துட்டு போற, அதனால உனக்காக ஒரு மாங்காய் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு அப்படியே இந்த பெரிய மாங்காய் தனியாக வந்துக்கிட்டு அப்படி தொங்கிக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த இலைக்கு உள்ளேயே வந்துக்கிட்டு பார்த்தோன்னு, இறைவா எனக்காக வந்து தனியாக மறைச்சி வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி போனேன். அப்போ தான் அந்த அண்ணன் சொன்னார், நீங்கள் டெய்லி வந்து அந்த மாமரத்தை பார்த்துட்டே போறீங்க இல்லையா, அப்போ அந்த மரம் சரி இந்த பையன் டெய்லி பார்த்துட்டு போறான், அதனால வந்துக்கிட்டு அவனுக்கு ஒரு மாங்காய் நம்ம வந்து இவனுக்காக தனியாக வச்சிருப்போம். கீழே வந்து சின்ன சின்ன மாம் பிஞ்சை கூட சுற்றி இருக்கவங்க வந்துக்கிட்டு பிடிங்கிட்டு போயிடுறாங்க. இவன் ஆசைப்பட்டு கேட்குறான், நம்மளை வந்து ருசியாக இருக்குன்னு சொல்லி வேற புலம்பிக்கிட்டே இருக்கான், அவனுக்காக ஒரு மாங்காய் வைக்கலான்னு சொல்லி தனியாக ஒரு மாங்காய் வந்து மேலே இருந்துச்சுங்க. சரி போயிட்டு திரும்பி வர்றப்ப மரத்து மேலே ஏறி பார்க்கவே அழகாக இருந்துச்சு. மரத்து மேலே ஏறி அந்த மாங்காயை அழகாக வந்து பிடுங்கிட்டு அப்படியே கொண்டு வந்தேன். சரி பார்த்தோன்னே இது வந்து நல்ல ஒரு கண்டென்ட்டாக இருக்குது, இதை வச்சு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். இதை அப்படியே ருசிச்சு பார்த்துருவோமா, அதனால தான் வந்து நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்ப்போம், சாப்பிட்டுச்சுன்னா சில பேர்த்துக்கு வாயில் எச்சி வரும், ஸோ மன்னித்து கொள்ளுங்கள். ஒரு மாங்காய் மா பிஞ்சிலேருந்து ஆரம்பிப்போம். இதை வந்து வச்சு சாப்பிடுவோம். இது பிஞ்சு மாங்காய் தான், நல்லா இருக்கும். உப்பு, அது சவுண்டு கேட்குங்க. இதில் வந்து கடிச்சோம்னா ஒரு சவுண்டு கேட்கும். அதுக்காகவே வந்துட்டு இது வந்து ரொம்ப ஆசைப்பட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது அப்படியே அந்த பிஞ்சிலேயே வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணேன். சவுண்டு கேட்குதா? உப்பு, அதுவும் மாங்காயும் உப்பு வச்சு சாப்பிட்டோம்னா அது ருசி வேற லெவலுங்க. எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் வெல்கம்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது ஒரு ருசி. இதில் கொஞ்சம் அந்த பால்னா வந்து ஒட்டியிருக்கு, வேற எடுத்து சாப்பிடுவோம். இது இலையோடையே வந்து நமக்கு கொடுத்துருக்கு அந்த மாமரம். இதில் ஒரு பிஞ்சு எடுத்து அப்படி கடிச்சு பார்ப்போமா? இதில் பால் இருக்க மாதிரி தெரியுது, பரவாயில்ல.
உப்பு. செம்ம ருசி, சூப்பராக இருக்குது. உங்கள் பக்கத்துல மாங்காய் இருந்துச்சுன்னா மரத்தில் ஏறியோ இல்லை கை கெட்ட தூரம் இருந்துச்சுன்னா மாம்பிஞ்சு எடுத்து பிடுங்கி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது திடீர்னு ஒரு கண்டென்ட் மாதிரி கிடச்சி அதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.